நண்பர்களுக்கு வணக்கம். பெரியாரை ஆதரிக்கிற மனோநிலை கொண்டவர்கள் என் கட்சியில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, கட்சி விட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறாப்புல.
பெரியாருங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. என்னைய பின்பற்ற என் பிள்ளைகள் பெரியார் வேணும்னா வெளியேறி போயிட்டு இருக்கலாம்.
ஏற்கனவே கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நபர்கள் மாவட்ட மாவட்டமாக கொத்து கொத்தாக கிளம்பி வெளியில் வந்துட்டாங்க, வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. இன்னும் கூட இருக்கிறவர்கள் வெளியில் கிளம்புங்க அப்படின்னு தான் சொல்கிறாப்புல. ஏற்கனவே தொடர்ந்து கட்சியில் விட்டு வெளியில் செல்கிறவர்களை நாங்கள் தான் பிற கட்சிகளுக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்னு முட்டு கொடுத்தாப்புல. இப்போ கட்சி கடை காலியாகி கொண்டிருக்கிறது. அதை முற்றிலுமாக முடிச்சு வைக்கிறதுக்கு அவரே, நானே சொல்கிறேன், பெரியாரை ஆதரிப்பவர்கள் என் கட்சியில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ தன்மானமும் சுய சிந்தனையும் பகுத்தறிவும் கொண்ட இந்த கட்சிக்கு ஏன் வந்தோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்டவர்கள் கண்டிப்பாக அந்த கட்சிக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இன்னும் பல்வேறுபட்ட நபர்கள் வெளியில் வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சீமானை பொறுத்தவரை ஏன் இதை பேசுகிறாரு அப்படின்னா, அவர்களுடைய நாக்பூர் எஜமானர்கள் ஒரு திட்டத்தை அவங்களுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. இவ்வளவு நாளும் நீ பெரியாரை தூக்கி வந்து பெரியாரை என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி சுமந்துட்டு வந்து உன்னை நீ வடிவமைச்சுக்கிட்ட. இப்போ கணக்குப்படி என்ன நடந்துச்சு, எது மார்க்கெட்டில் இருக்குதோ அதை உன்னுடைய லாபத்துக்காக பயன்படுத்திக்கிட்ட. இப்போ அதே பிம்பத்தை அடித்து உடைக்கணும் அப்படின்னு உன்னுடைய எஜமானர்கள் சொல்கிறாங்க. அதை அடித்து உடைக்கிறதுக்கு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, சீமானை ஆதரிப்பவர்கள் பிரபாகரனை தங்களுடைய அடையாளமாக நிறுத்துகிறார்கள். பெரியாரையும் ஒரு முக்கியமான அடையாளமாகத்தான் கடந்த சில மாதங்கள் வரை, கடைசியாக மணிகிட்ட கொடுத்த பேட்டி வரை சீமானே தூக்கி வந்திருக்கிறார், எங்களுடைய கொள்கை வழிகாட்டி அப்படின்னு பேசியிருக்கிறார். இன்னைக்கு ஓவர் நைட்டில் பெரியாரை நாம் அடிக்கிறோம், வீழ்த்துறோம், இதுதான் உனக்கு அஜெண்டா, நீ இதை செய்யு அப்படின்னு சொல்லி பணித்த அடுத்த நிமிடமே பார்ப்பனர் என்றால் நல்லவன், பாரதி பார்ப்பான், அவன் சமத்துவத்துக்காக மக்கள் அனைவரையும் ஒன்றாக பார்ப்பான் என்று பேசியவர். இந்த பாரதி பாட்டில் நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டு, இந்த சீமான் பேசுகிறார் இல்லையா, பார்ப்பனர்கள் சமமாக பார்ப்பவர்கள் அப்படின்னு. ஆனால் பாரதி வந்தே மாதரம் பாட்டிலே சொல்கிறாரு, அது ஆரிய பூமி, ஆரியர்களுடைய மேன்மை, இதெல்லாம் பேசிட்டு எங்களுடைய பூமியில் வேதியராயினும் ஒன்றே, மற்ற வேறு குலத்தவன் ஆயினும் ஒன்றே அப்படிங்கிறார். முதல் ஒரு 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 ஸ்டான்ஸால வேதம் படித்த பார்ப்பனர்களும் ஒன்றுதான், மற்ற குலத்தவர்களும் எங்களுக்கு ஒன்றுதான் அப்படிங்கிறார். வேதியரை முதல் முதல் இடத்துல கொடுத்து மற்றவர்களும் அதற்கு நிகரானவர்கள் தான், நாங்கள் சமமாகத்தான் மதிக்கிறோம், இப்படி பேசினவர் பாரதியார். அதே பாரதியார் ரெண்டாவது அதே பாட்டில் ஈனப்பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்கின்ற மக்களன்றோ, அவர்களேனும் அவர்களாயிருந்தாலும் கூட அவர்கள் எம்முடன் வாழ்கின்ற மக்களன்றோ.
சீனத்தராய் விடுவாரோ? அவங்க ஜீனாக்காரன மாதிரி ஆயிடுவாங்களா? அவங்க மற்ற பிற தேசத்தர் போல் பல தீங்கிழைப்பாரோ? அவர்கள் மற்ற நாட்டுக்காரன மாதிரி கடுமையான தீங்கெல்லாம் இழைப்பார்களா? கண்டிப்பாக கிடையாது. இந்த சமூகத்திலேயே அடுத்தவர்களை சுரண்டி திங்கிற ஒரே சமூகம் இந்த பாப்பார சமூகம்தான். மற்றவர்கள் எல்லாம் இந்த மொத்த சொசைட்டிக்கும் ஏதோ ஒரு வகையில் உதவி செய்கிற ஒரு சமூகமாக இருக்கிறார்கள். நீங்கள் அவங்க எந்த வேலை பார்த்தாலும் சரி, அது ஜாதிக்குன்னு உரித்த வேலைகளை கடந்த காலத்தில் செய்தாலும் சரி, நிகழ்காலத்தில் வெவ்வேறு துறைகளில் போய் பணியாற்றினாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த தேசத்திற்கும் இந்த கூட்டத்திற்கும் இந்த சமூகத்துக்கும் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் இவர்கள் தான் ஐஐடியில் படிச்சுட்டு அடுத்த கட்டமாக வெளிநாடு போகிறதுக்கு எல்லா விசாவையும் கிரீன் கார்டையும் வாங்கிக்கிட்டு தயாராக இருக்கக்கூடிய தேச துரோகிகள். அவர்களுடைய முன்னோர் தான் சொல்கிறாரு, இங்கே நாம் இருக்கக்கூடிய மக்கள், அதுலேயும் குறிப்பாக இவர்கள் பறையர் மக்களை குறித்து இவ்வளவு இழிவாக பேசிட்டு அவர் எங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய மக்கள் அல்லவா, நாங்கள் இவர்களை சமமாக பார்ப்போம். ஏண்டா இப்படியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எப்படா நீ சமமாக பார்ப்ப? அப்போ உன் எண்ணத்துக்குள்ள உனக்குள்ள முழுமையாக இந்த சிந்தனை தான் இருக்குது. அப்படி சொல்லிட்டு அடுத்த கட்டமாக என்ன சொல்றாரு, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனினும் அந்நியர் வந்து புகழென்ன நீதி அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ பிரச்சனை என்னன்னா, பாரதிக்கு இந்த இதையெல்லாம் உடைச்சிடணும், மக்களை வந்து ஒன்னாக்கிரணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்றானே இந்த சீமான், சமமாக பார்க்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. இந்த பிரச்சனையினால தானே வெள்ளைக்காரன் உள்ள வந்துட்டான், அதனால நாம் இதை வந்து மாற்றி நாம் எல்லாரும் வெள்ளைக்காரனை விரட்டுவோம், எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் சரி நீ எங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு எங்களோட வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை நாம் ஏற்கனவே சொன்னோம். பெரியார் வந்து ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழே நீதி, வந்து சேர்றது. அதாவது இத்தனை பிரிவுகள் இத்தனை ஒடுக்குமுறைகள் இருந்தால் வெளியில உள்ளவன் தான் வந்து ஆளத்தான் செய்வான். ஏன்னா உங்களால் சேர்ந்து சண்டையிட முடியாது, ஒற்றுமை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னார். ஸோ இது வந்து ஒரு நீதி, ஒரு சட்டம் அல்லது ஒரு வரையறை. அப்போ பாரதி என்கிற பார்ப்பனர் எந்த இடத்தில் சமத்துவத்தை பார்த்தார்? நம்மளை அடுத்தவன் அடிமைப்படுத்திட்டான், அதுக்கு எதிராக நாமெல்லாம் ஒன்றா கூடணும், அதுக்கு தடையாக இருப்பது இந்த பிரிவினைகள், நாம் சண்டையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இருப்போம். இதுதான் பாரதி சொன்னது. இதைத்தான் வச்சுக்கிட்டு இந்த சீமான் பாரதி சமமாக பார்ப்பான், ஆயிரம் உண்டுங்கு ஜாதின்னு சொல்லி எல்லாரையும் ஒன்றா நினைச்சிட்டான். அதுக்கு முந்தின வரியைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். இப்படி இழிவுபடுத்தி அடுத்தவர்களை கீழாக நினைக்கக்கூடியதுதான் இந்த பாப்பாரத்தனம். இந்த பாப்பாரத்தனத்துக்கு பல்லக்கு தூக்குகிற புதிய நபராக, தோள் போடுகிற ஒரு நபராக இந்த சீமான் வந்து சேர்ந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? பெரியாரை ஆதரிக்கிறவன் எவனும் என் கட்சியில் இருக்காதீங்க, ஏன் அப்படின்னா, கொஞ்சோண்டி அறிவு, சிந்திக்கிற ஆற்றல், எதிர்த்து கேள்வி கேட்கிற ஆற்றல் இருந்தாலும் என்னை நான் பேசுகிற முரண்பாடான பேச்சுக்களை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பிரபாகரன், அப்போ அங்கே கேள்வி கேட்கிறவர் கேட்குறாரு, பிரபாகரன் முதற்கொண்டு எல்லாருமே பெரியாரிஸ்டுகள், இங்கேருந்து போனவங்க எல்லாருமே பெரியாரை ஆதரித்தவர் தானே, அப்போ அந்த அடிப்படையில் பிரபாகரனும் ஆதரித்தவர் தானே அப்படின்னு சொல்லும்போது,
பிரபாகரனை சந்திச்சவங்க எல்லாம் வந்து அவர் வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னாங்க. குறிப்பா திருமாவளவன் ஆகட்டும், வன்னியரசு.
உலகமே ஏத்துக்கணுங்க, நான் எதிர்க்கிறேங்க.
நான் போனேன் தம்பி, அங்கே வந்து அப்படிலாம் இல்லைன்னு பேசுகிறார். நீங்கள் எத்தனை நிமிஷம் பார்த்தீங்கிறத முதற்கொண்டு எல்லாரும் அங்கே இருந்தவர்கள், அங்கே ஃபோட்டோ எடுத்தவர்கள், அங்கே உங்களோடு வந்தவர்கள், உங்களை விட அதிக நாட்கள் அங்கே தங்கியிருந்தவர்கள், அங்கேயே பணிபுரிந்த போராளிகள் எல்லாரும் பேட்டி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாப்புல, பச்சை பொய்யை. நான் அங்கே இருந்து பார்த்தேன் தம்பி, அங்கே ஒரு ஃபோட்டோவும் இல்லை, சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ இருந்துச்சு, அது இருந்துச்சு, எல்லாம் சொல்லிட்டு அடுத்த கட்டமாக இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, யார் ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி நான் ஏற்றுக்கிட மாட்டேன். அதோட பொருள் என்னென்னா, பிரபாகரனே ஏற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி நான் ஏற்றுக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போது ஒரு நாள் ஒன் ஃபைன் டே பெரியாரை தூக்கி தூரே வீசுன்னு சொல்லும்போது பெரியாரை தூக்கி வீசுவதற்கு தயங்காதவர் நாளைக்கு பிரபாகரனே நேரில் வந்தாலும் தூக்கி வீசுறதுக்கு தயங்க மாட்டார். ஏன்னா அதுக்கான வார்த்தைகளை நான் முன்னாடியே பார்த்தோம். பிரபாகரனோட அண்ணன் பையன் வந்து தனக்கு எதிராக பேசுகிறான்னு சொன்ன உடனே கெட்ட வார்த்தை சொல்லி பேசிட்டு போனவர் தான் இந்த சீமான். இப்படிப்பட்ட இழிவான கேவலமான பேச்சுக்களை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் இதே சீமான் கடந்த காலங்களில் பெரியாரை பற்றி என்ன பேசியிருக்கிறாரு? பெரியார் ஒரு கொள்கை தலைவர், ஒரு கொள்கை கோமான், அவர் வகுத்த கொள்கைப்படி நடைமுறையில் போராடி கொண்டிருக்கிறவர் தான் பிரபாகரன்.
பெரியார் ஒரு கருத்தியல் புரட்சியாளன், பெரியார் ஒரு கருத்து பெட்டகம் என்றால் களத்திலே அதை நிகழ்த்திய தலைவன் பிரபாகரன்.
இப்போ இதெல்லாம் ரெக்கார்டு இருக்கு அப்படின்னு தெரிந்தும் கூட கூச்சம் இல்லாமல் இந்த ஆள் பொய் சொல்றான்னா எவ்வளவு மோசமா இந்த ஆளு பார்ப்பனர்களிடம் எச்சி பொறுக்கி தின்றதன் விளைவு எந்த அளவிற்கு மோசமா ஒரு சங்கியா மாறி இருக்கான்னு பாருங்க. கண்கூட ஆதாரங்கள் இருக்கும்போது அவரே பெரியாரை பின்பற்றித்தான் பிரபாகரன் அங்கே போராடி கொண்டிருக்கிறார், பெரியாரை படித்து விட்டு தான் சொன்ன வீடியோ இருக்குது. இன்னைக்கு என்ன சொல்றாப்புல, நாங்க போனேன் பெரியார் போட்டோலாம் கிடையாது, பெரியார் யாருக்கும் தெரியாதுங்கிற மாதிரி பேசுகிறார் என்றால் இந்த ஆள் எவ்வளவு பெரிய டேஞ்சர்.
யாருங்க சொன்னது? நான் நாட்டுல இருந்தவங்க. சுபாஷ் சந்திரபோஸ் படம் இருந்ததுங்க, எம்ஜிஆர் படம் இருந்தது, எங்க பெரியார் படம் இருந்தது வீட்டுல? எங்க அண்ணன் என்னைக்குங்க பெரியாரை பத்தி பேசியிருக்காரு?
இன்னொன்று, இந்த கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய பெரியாரிய கண்ணோட்டம் உள்ள பசங்களையும் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லுவதன் பொருள் என்னன்னா, மூளை சலவை செய்யப்பட்ட சங்கிகள் இருப்பாங்களே, ஏற்கனவே சங்கிகளாக இருக்கக்கூடிய மாரிதாஸ் போன்றவர்களை பின்பற்றக்கூடிய வடித்தெடுத்த சங்கிகள், அவர்கள் மட்டும் என் கட்சியில் இருந்தால் போதும், மற்றவர்கள்லாம் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்கிறார். நான் இனிமேல் பேசுகிற இந்த பாசிச கருத்தோட்டத்துக்கு யார் ஒத்துழைத்து யார் முட்டு கொடுத்து தீவிரமாக என்னோடு பேசுகிறார்களோ, எனக்காக பேசுகிறார்களோ அவர்கள் மட்டும் இங்கே 10 பேர் இருந்தால் கூட போதும். அப்படி பைத்தியமாகி போன சங்கிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் எங்களோடு இருங்கள், மற்றவர் தேவையில்லை. நான் இனிமேல் நடத்த போகிறது சங்கி ராஜ்யம்தான். எனக்கு இங்கே எனக்கு பல்லக்கு தூக்குவதற்கு, நான் பேசுவதையெல்லாம் ஆமாம்னு சொல்றதுக்கு, மொத்தத்தில் வலதுசாரி சங்கி கூட்டமாக இவர்கள் எந்த திசைக்கு வந்து சேருவார்கள்னு நாம் இதுவரைக்கும் சொல்லிட்டு இருக்கோமோ அந்த இடத்திற்கு சீமான் வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்முடைய கருத்து.